சந்திரமுகி படத்தில் வடிவேலு வந்து ஒரு டைலாக் பேசுவார், இந்த டாக்டரை எல்லாருக்கும் பிடிக்குதே, அப்படி என்னதான் வசியம் வச்சிருக்காரோ தெரியலை அப்படின்னு. அதே போல் தலைவர் Rajinikanth அவர்களை வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. அதாவது தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்களுக்குமே கூட நீங்கள் யாருடைய ரசிகர் அப்படின்னு கேட்டால் தலைவரோட ரசிகர் அப்படின்னு சொல்கிறாங்க. savukku shankar பேசிய ஒரு இன்டர்வியூ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதில் சவுக்கு சங்கர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. நீங்கள் வந்து சின்ன வயசில் யாருக்காவது தீவிர ரசிகராக இருந்திருக்கீங்களா, வெறித்தனமாக அவங்கள கொண்டாடி இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், நான் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகன். அந்த காலகட்டத்தில் எங்கள் தலைமுறைக்கெலாம் ஆக சிறந்த நடிகர் அப்படின்னா அது Superstar தான்.
இந்த மாதிரி வெறித்தனமா இருந்திருக்கீங்களா?
இருந்திருக்கிறேன். நான் என்னோட தலைமுறையை ஆகர்ஷித்த நடிகர் என்றால் ஒரு Superstar Rajinikanth அவர்களை தான் சொல்ல வேண்டும். அப்போது
இப்போ தான் அந்த மொபைலு டிஜிட்டல் ஆகி போச்சு. அந்த காலகட்டத்திலலாம் சூப்பர் ஸ்டாருடைய புகைப்படங்கள் வந்து நக்கீரன் வெளியிட்ட Rajini ரசிகன் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து வெளியாகும். அந்த போஸ்டரெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி என்னோடய பாத்ரூமில் ஒட்டி வச்சுருப்பேன். ஏன்னா மற்ற இடங்களில் ஒட்டினா அப்பா அடி வெளுத்துருவார், அதனால் பாத்ரூமில் ஒட்டி வச்சுருப்பேன்.
Rajinikanth அவர்களுக்கென்றே நக்கீரன் பப்ளிகேஷன்லேருந்து Rajini ரசிகன் அப்படின்ட்டு ஒரு புத்தகம் வெளியே வரும். அதில் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் அதெல்லாம் வரும். இன்றைக்கி டிஜிட்டல் ஆகிடுச்சு, அன்றைக்கி அந்த ஃபோட்டோஸ்லாம் வரும். அந்த ஃபோட்டோவெல்லாம் கட் பண்ணி பாத்ரூமில் ஒட்டி வைப்பேன். ஏன்னா மற்ற இடத்துல ஒட்டினா அப்பா அடிப்பார், அதனால் பாத்ரூமில் ஒட்டி வச்சிருக்கிறேன்.
தளபதி படத்தெல்லாம் கூட்டம் நிரம்பி வழிஞ்சதுனால தரையில் உட்காந்து பார்த்துருக்கேன். அப்போதிலிருந்து இப்போ வரையும் நான் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ரசிகன் தான் அப்படின்னு savukku shankar பேசியிருக்காரு.
அண்டு தளபதி படம் ஒரு தீபாவளிக்கு வெளிவந்தது. போய் இந்த மாதிரி ஸ்க்ரீன்னா இங்கே தரையில் உட்காந்து தளபதி படத்தை எல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ஆல் the Rajini fans அப்படின்னு ஒரு பாட்டு வந்ததில்ல, அது வந்து வெறும் வார்த்தைக்காக போடப்பட்ட பாட்டு கிடையாது. வெளியில் ஏதாவது அரசியல் ஆதாயத்துக்காக தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணாலும் கூட உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே தலைவரோட ரசிகர்கள் தான். தலைவரோட அந்த ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் தலைவருக்கு இவங்க ரசிகர் இல்லைன்னு யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தலைவர் வந்து எல்லாரையுமே கவர்ந்தெழுத்திருக்காங்க.